ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சோட 8வது நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெற்றிகரமாக 8வது நாளையும் நல்லா முடிச்சாச்சுங்க. காலையில் எப்பயும் போல் 6 மணிக்கெலாம் வாக்கிங் கிளம்பியாச்சு. போயிட்டு ஒரு 7:15க்கெலாம் வந்தாச்சுங்க. வந்து ஒரு குளியல் போட்டுட்டு நம்ம வெண்பூசணி ஜூஸ் அடிக்க போகிறோம். ஏற்கனவே வாங்கின வெண்பூசணி வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் நேற்று ஒரு வெண்பூசணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா ஒரு தடவை கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். ஏன்னா மேலே பார்த்திங்கன்னா அந்த சாம்பல்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் தூசியாக இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறமாவும் உள்ளே உள்ள விதைகளையும் எடுத்துகிட்டு மேலே உள்ள தோலையும் எடுத்துகிட்டு தான் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் கசப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. நல்லா காலாக்கி நம்மளுக்கு வெண்பூசணி ஜூஸ் ஒரு 200 ml குடிச்சிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா ஒரு 8:45க்கெலாம் சாப்பாடும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டேங்க. எங்கள் குடும்ப சாப்பாடுன்னு கூட சொல்லலாங்க. உப்புமானா எங்கள் 3 பேருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சில குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கு உப்புமா பிடிக்காது. ஆனால் என்னவோ எங்கள் 3 பேர்த்துக்குமே உப்புமானா ரொம்ப பிடிக்குங்க. காலையில் உப்புமா எடுத்துக்கிட்டாச்சு. தேங்காய் சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பாசி பயருங்க, இது சாப்பிட்டுக்கிட்டாச்சுங்க. அதுக்கப்புறமாவும் ஒரு 11 மணியை போல் எங்கள் வீட்டுக்காருக்காண்டி நான் போட்டு வச்ச நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் இருந்துச்சு. அதை ஒரு 11 மணியை போல் சாப்பிட்டுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா மதியானம் லஞ்சுக்கு நான் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பார்த்திங்கன்னா வெஜ்ஜு சால்னாங்க, செம்மையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நல்லா குடமிளகாய், அப்புறம் பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு இந்த சால்னா பண்ணியிருந்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அது போக நான் இப்போயுமே அந்த பூரி அந்த பரோட்டாவை மிஸ் பண்ணுறேன். இந்த சுவையான வெஜ்ஜு சால்னா வீடியோவும் நம்மளோட சேனலில் இன்று வரும், மிஸ் பண்ணாமல் பார்த்துடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சோயா மசாலா பண்ணியிருந்தோங்க. பார்க்குறதுக்கு சுண்டல் போல் இருக்குது பாருங்கள். சோயா குட்டி குட்டி சோயாவில் மசாலா பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த மத்தியானம் லஞ்சை வந்து என்றைக்கும் போல் இன்றைக்கி 1 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு 5 மணி போல் கொஞ்சம் நவாப்பழம் இருந்துச்சுது. அது நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க நவாப்பழம். அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம நைட்டு சாப்பாடு எப்பயும் போல் ஒரு சப்பாத்தி ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா வெஜ்ஜு சால்னா இருக்கிறதுனால என்னால் சப்பாத்தி சாப்பிடாம இருக்க முடியல. அதனால் சரி இன்றைக்கி ஒரு சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பாத்தி மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேங்க. நைட் சாப்பாடு எப்பயும் போல் 6 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் 7:15க்கெலாம் நம்ம மேலே மொட்டை மாடிக்கு நடக்க போயாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் நடந்துட்டு வந்துட்டு இன்றைக்கி 8:30க்கெல்லாம் நம்ம திரிபலா பொடி குடிச்சுக்கிட்டாச்சுங்க.
ஏன்னா நம்ம நேற்று லைவ் போட்டிருந்தோம், அதனால் நம்ம 8:30க்கெலாம் திரிப்பலா எடுத்துக்கிட்டாச்சு. லைவ் போட்டதில் நிறைய சகோதர சகோதரிகள் வந்து மெசேஜ் பண்ணீங்க, ரொம்ப நன்றி, எனக்கு சந்தோஷமாக இருந்தது. தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இன்றைய நாள் வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.